எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, free fast food preparation course தான். இந்த கோர்ஸ் மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பதிமூணு நாள். பதிமூணு நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் full day course, full and full வந்து ஃப்ரீ தான். கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மே மாதம் எட்டாம் தேதி இருந்து ஆரம்பிக்குது. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா திருச்சியில் தான். ஒன்லி ஃபார் திருச்சி. ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து எல்லா டைப்புமே சொல்லிக் கொடுப்பாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த கோர்ஸில். திருச்சி மக்களுக்கு மட்டும்தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இரநூத்தி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கண்டோன்மெண்ட் கிளை மாடியில், மேலப்புதூர், திருச்சி. நீங்கள் மேலப்புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொடுக்கணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, bank பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்து கொடுங்க. பேன் கார்டோட ஜெராக்ஸ், உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு தொழில் அமைக்கிற மாதிரி இருந்தால் அதை வாங்கி கொடுக்கவுமே ட்ரை பண்ணுவாங்க தொழில் கடன். Thank you all, thanks for வாட்சிங்.